என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ரவி, ரவி, எப்படா என்னை பார்க்க வருவ? எனக்கு ஓ ஞாபகமாவே இருக்கு. என்னை பார்க்க ஒரே ஒரு டைம் மட்டும் வா, அது போதும் எனக்கு.
நிலா, அம்மாடி நிலா.
அப்பா.
என் பொண்ணு, என் பொண்ணு மறுபடியும் எனக்கு கிடைச்சிட்டா. என் பொண்ணு, என் பொண்ணு.
அப்பா, அப்பா, என்னப்பா காலெல்லாம் பிடிச்சிக்கிட்டு விடுங்கப்பா.
என்னம்மா, சின்ன வயசுல உனக்கு கால் வலிக்கும்னு உன் காலை பிடிச்சி அமுக்கி விட்டுருக்கேன். பார்த்து பார்த்து உன்னோட காலு, கை, விரலு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ரசிச்சு வளர்த்துருக்கேம்மா. அப்படி இருக்கும் பொழுது ஏதோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பார்க்குற மாதிரி இருக்கு. இப்பதான் டாக்டர் சொன்னாங்க உன்னோட உருவம் மறுபடியும் வந்துருச்சுன்னு. அதான் உன்னை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டேன். என்னோட பிரின்சஸ், என்னோட நிலா மறுபடியும் என்கிட்ட வந்துட்ட. உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சுமா.
ஐம் சாரிப்பா, உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேல்ல. நீங்க பார்த்து பார்த்து வளர்த்த இந்த உருவத்தை நான் ஒரு நிமிஷத்துல மாத்திட்டேன். ஆனா என்னோட பழைய உருவம் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா, ரொம்பவே.
கஷ்டப்பட்டாதாம்மா ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். பரவாயில்ல, நீ மறுபடியும் உன்னோட உருவத்துக்கு வந்துட்ட, எனக்கு அதுவே போதும்.
அப்பா ப்ளீஸ், இன்னும் எவ்வளோ நாள்ப்பா என்னை இந்த ரூம்குள்ளேயே அடைச்சி வச்சிருப்பீங்க? ப்ளீஸ்ப்பா, என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போங்கப்பா.
நிலா, அது மட்டும் என்னால முடியாதுமா. சொன்னா கேளு, டாக்டர் சொல்ற வரைக்கும் நீ இங்கதான் இருக்கணும். அப்பதான் உன்னை அடிக்கடி வந்து பாக்குறேல்ல.
டாடி, டாடி, ரவி கிட்ட பேசுனீங்களா? அவன் என்னை பார்க்க வரேன்னு சொன்னானா?
நான் எப்படிம்மா ரவி கிட்ட பேசாம இருப்பேன்? நான் பேசினேன். ரவி யோசிச்சு சொல்றேன்னு சொன்னாமா. ஆனா கண்டிப்பா உன்னை பார்க்க வருவான், கவலைப்படாத.
டாடி, டாடி, நிஜமாவா ரவி என்னை பார்க்க வரேன்னு சொன்னானா?
பார்க்க வர்றேன்னு சொல்லல, ஆனா யோசிச்சு சொல்றேன்னு சொன்னாமா.
யோசிச்சு சொல்றானா? அப்போ கண்டிப்பா என்னை பார்க்க வருவான் டாடி. நான் வெயிட் பண்றேன். என் ரவிக்காக நான் வெயிட் பண்ணுவேன்.
கடவுளே, என் பொண்ணு இந்த அளவுக்கு பைத்தியமா இருக்காளே, இவளை நான் எப்படி மீட்டு கொண்டு வர போறேன்னு எனக்கே தெரியலையே.
இந்த மாதமும் பீரியட் ஆகிட்டோமே. ச்சே, ஒவ்வொரு மாதமும் தள்ளி போகுமான்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் இந்த மாதமும் பீரியட் ஆகிட்டேன். கடவுளே, எனக்கு எப்போ தான் இந்த குழந்தை வரம் கொடுப்ப? இதை நான் எப்படி விக்ரம் கிட்ட சொல்லுவேன்?
சரி சரி, அழுதது போதும். இன்னும் எவ்வளோ நேரம் சத்தியா அழுதுட்டு இருப்ப?
இல்லத்த, எனக்கு அழுகையா வருது.
நீயும் மாசம் மாசம் அழுதுட்டு தான் இருக்க. நானும் உனக்கு ஆறுதல் சொல்லிட்டு தான் இருக்கேன். விடுமா, அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கும், கவலைப்படாத.
ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து தான் அத்தை போகிறேன். இதெல்லாம் என்னோட தப்பு தானே?
யாரு சொன்னா உன் தப்புன்னு? இது உன் தப்பா? சுபா, படிச்சிருக்கே தவிர ஒரு சில நேரத்தில் சத்யா இப்படிதான் பேசுறாப்பா. மண்டையில மூளை இல்லாத மாதிரியே.
அத்தை, கடைசி வரைக்கும் எனக்கு இப்படியே தான் போயிடுமா?
ஐயே, இது வேலைக்கு ஆகாது. விக்ரம கூப்பிட வேண்டியதான். ம்.
என்னம்மா, என்னாச்சு? ஏன் சத்யா அழுகுறா?
வாடாப்பா, உன் பொண்டாட்டிய நீயே என்னன்னு கேளு. மாசம் ஆனாலே இதே வேலை. 2 நாளைக்கு உட்காந்து அழுகுறாடா. எங்க இருந்தா அவளுக்கு மட்டும் கண்ணுல இருந்து தண்ணீர் வந்துக்கே இருக்குமோ? நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சு.
என்ன சத்யா, இந்த மாதிரி மாசம் மாசம் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் என்னால் தான் விக்ரம், எல்லாம் என்னால் தான். கடவுள் ஒரு வாட்டி கொடுத்தாரு, அதை நான் தவற விட்டுட்டேன். திருப்பி கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கறது என்னோட முட்டாள்தனம் தான். மாதம் மாதம் நாள் தள்ளி போகும்பொழுதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கடைசி அது இல்லைன்னு வரும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. நான் பண்ண தப்புனால தான் இன்ன வரைக்கும் கஷ்டப்படுறேன் போல இருக்கு.
கவலைப்படாத சத்யா, நமக்குன்னு ஒரு குழந்தை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. வெயிட் பண்ணு. அதை விட்டுட்டு சும்மா இந்த மாதிரி அழுதுட்டுலாம் இருக்காத.
விக்ரம், என் தம்பி பொண்டாட்டி ராதா மாசமாக இருக்காளாம். நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோமா? அவளை இங்கே கூப்பிட்டு அவளுக்கு விருந்து வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் மாமா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருங்க. அதனால தான் நம்ம அங்கே போய் அவளை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா?
இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா சத்யா? சரி, ஈவினிங்காக போய் பார்த்துட்டு வருவோம்.
ம், சரிங்க.
ஐயோ முடியலையே, என்னமோ பண்ணுதே. இவன் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். ஐயோ.
மாமா, மாமா எங்க இருக்கீங்க?
ஆ ஆ மருமக வந்துட்டாளே. ஆ இங்கதாம்மா இருக்கேன் விஜி, இங்க வா.
ஹாய் மாமா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆ இப்பதாம்மா சாப்பிட்டேன்.
என்னாச்சு மாமா, என்ன ஒரு மாதிரியா பேசுறீங்க? உடம்புக்கு என்ன, உடம்பு சரியில்லையா?
ஆமாம்மா, காலையிலேருந்து ஒரே நெஞ்சு எரிச்சலாவே இருக்கு. என்னன்னே தெரியல. நானும் இஞ்சி டீ வச்சு கொடுத்தேன், என்னென்னமோ பண்ணிட்டேன். இப்போ உடம்பு ஒரு மாதிரியாவே இருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க? எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல.
இல்லைம்மா, விக்கிக்கு ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கலை. சரி கொஞ்ச நேரம் பார்க்கலாம், அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தேன்.
அட என்ன மாமா நீங்க, அவர் ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு பண்ண வேண்டியதானே? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டேன்றீங்க. இந்த வீட்டில் நீங்க மட்டும் தனியா இருந்து என்ன பண்ண போறீங்க? நாங்க எல்லாம் அங்கே தானே இருக்கோம், அங்க வர வேண்டியதானே?
இல்லைம்மா, அது வந்து ஆ நெஞ்சு வலிக்குதே.
மாமா, மாமா என்னாச்சு? நெஞ்சு வலிக்குதா?
ஆ அம்மாடி அம்மாடி, வலி தாங்க முடியலம்மா.
மாமா கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ஒரு நிமிஷம். ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சிவா வந்துட்டியா?
Hi mummy. How you mummy? பார்க்கவே ஒரே எங்கே இருக்கீங்க?
அட போடா, நீ வேற. சரி, நீ மட்டும் தான் வந்திருக்க, உங்க அப்பா எங்க?
டாடி ஃபாரின்லேயே இருந்துட்டாரு. நான் தான் நீங்கள் கூப்பிட்டீங்களேன்னு வந்தேன். ஆமாம் மம்மி, அவ்வளோ சீக்கிரம் என்னை கூப்பிட மாட்டீங்களே நீங்கள். ஏதாவது இம்பார்ட்டன்ட் ஒர்க்கா?
ஃபஸ்ட்டு நான் கூப்பிட்டதுக்கு நீ வந்ததுக்கு ரொம்ப thanks.
What mummy, நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? ஏதாச்சும் வேலையாக தான் கூப்பிடுவீங்க. அதுவும் முக்கியமான வேலை இருந்தால் மட்டும்தான் என்னை கூப்பிடுவீங்க. அதான் சரி ஏதோ இம்பார்ட்டன்ட் போல இருக்குன்னு நானும் வந்துட்டேன்.
அப்படி இல்லைடா, வேலை இருக்குதான், ஆனால் உன்னையும் பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால வர சொன்னேன். என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆமாம் மம்மி, டெய்லி வீடியோ கால்லே பார்த்து பார்த்து இப்போ நேரில் பார்க்க ஒரே எங்கே இருக்கீங்க? டேடி வந்திருக்கணும்.
ஏய், கிண்டல் பண்ணாமல் உனக்கு இருக்கவே முடியாது என்னையும் டேடி வச்சுன்னு.
<laughs> என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்து அப்படியே பழகிட்டேன்.
சரி சரி, உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
அதுவும் தெரியுமே.
தெரியுமா? எப்படிடா?
வீட்டுக்கு வந்ததும் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
ஓ, பார்த்துட்டியா?
ஆனா மம்மி, அப்பா தான் இங்க வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருந்தாரு. வந்தா நீங்க தான் திட்டுவீங்களே, அங்க உள்ள ஹாஸ்பிட்டல்லாம் யார் பாக்குறதுன்னு. அதான் அவர் வரல.
குடும்பமே டாக்டராக இருந்தால் இப்படி தாண்டா. இதுக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம போகலைன்னா பேஷண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுறது? பாவம்ல, அவங்கள காக்க வைக்கக்கூடாதுல்ல. நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணணும். அதனால தான். இல்லைன்னா நம்ம எல்லாம் ஒன்றாவே இருக்கலாம்ல. நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீயும் சைக்காட்ரிஸ்ட் டாக்டருக்கு படிச்சுட்ட, இப்போது அதில் ஸ்பெஷலிஸ்டாகவும் இருக்க. அதனால தான் உன்னை வர சொன்னேன். ஹாஸ்பிட்டலில் நிலான்னு ஒரு பேஷண்ட் ரொம்ப அடமெண்ட், அவளுக்கு தான் நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ஷுவர் மம்மி, கொடுத்துட்டா போச்சு.
டேய், நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா அந்த பொண்ணு ரொம்பவே கிரிமினல் மைண்டு. நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் ஃபைல்ஸ் எல்லாம்.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன். தான் காதலிக்கிற பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால தனியாக பிளாஸ்டிக் சர்ஜரி மாற்றிக்கிட்டா போல இருக்கே. அப்போ இது கண்டிப்பாக மென்டல் சைக்காலஜியாக தான் இருக்கும். இதை எப்படி குணப்படுத்தணும்னு எனக்கு தெரியும் மம்மி, நான் பார்த்துக்கிறேன். You don't feel.
பார்த்துடா, ரொம்ப திமிரு பிடிச்சவ. டக்குன்னு கையில் என்ன கிடைக்குதோ அதை விட்டு எரிஞ்சிருவா.
ஆஹா, இந்த மாதிரி அடமெண்டான உள்ள பேஷண்ட்ஸை நான் நிறையவே பார்த்துருக்கேன் மம்மி. என்கிட்ட அதெல்லாம் லாய்க்கப்படாது. நீங்கள் வேணா பாருங்களேன். பெட்டு கட்டுறீங்களா? சேலஞ்ச். அந்த பொண்ணை 2 மாசத்துக்குள்ள நான் சரி பண்ணி காட்டுறேன்.
2 மாதத்துக்குள்ளையா? அது எப்படிடா?
சேலஞ்சா? சொல்லுங்க. என்கிட்ட சேலஞ்ச் பண்ணீங்கன்னா மம்மி நீங்கள் தான் தோத்து போவீங்க.
அதான் எனக்கு தெரியுமே, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா? எவ்வளோ பெரிய சிக்கலையும் சீக்கிரமாக சரி பண்ணிடுவான்னு.
ஃபஸ்ட்டு அந்த பொண்ணை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் விசாரிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சரி சரி, வந்த உடனே இதை பற்றி பேச வேண்டாம், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போய் பேசலாம். சரி சொல்லு, உனக்கு என்ன சமைக்கிறதுன்னு நான் சமைச்சு தரேன்.
எனக்கு பிடிச்சதே சமைச்சிருங்க மம்மி. ரொம்ப நாளாச்சு உங்கள் கையில் சாப்பிட்டு.
அவ்வளோதானே, செஞ்சுட்டா போது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மெதுவாகவே சமைச்சு வைங்க. ம்.
<laughs> சரிடா.
மாமா ஒன்றும் பயந்துக்காதீங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
அப்போ ஏமா எனக்கு நெஞ்சு வலிச்சிச்சு?
கண்டதையும் சாப்பிட்டா அப்புறம் என்ன ஆகும்?
இல்ல மருமகளே, அப்படி எதுவும் நான் சாப்பிடலையே. ஒரு 4 உளுந்த வடை சாப்பிட்டேன், அதுக்கப்புறமா 2 பூரி சாப்பிட்டேன், வேற எதுவும் சாப்பிடலையே.
ஏன் மாமா இப்படி குழந்தை மாதிரி பிஹேவ் பண்றீங்க? வயசாச்சுல்ல, இதெல்லாம் சாப்பிடலாமா? சரிமான ஆகிற பொருள்லாம் சாப்பிட மாட்டீங்களா நீங்க?
இல்லம்மா, அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு.
நான் தான் டெய்லி வாக்கிங் போறேன்ல.
மாமா.
சரிம்மா, சாரி. இதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். விக்கிக்கு ஃபோன் பண்ணியா?
ம், பண்ணிட்டேன் மாமா. அவர் வரேன்னு சொன்னாரு. நம்ம அதுக்குள்ளேயே வீட்டுக்கு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னம்மா சொன்னா? என் புள்ள ரொம்ப துடிச்சு போயிருப்பானே.
ஆமாம் மாமா, சொன்னதும் அவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. உடனே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. சரி நீங்க வாங்க, நமக்கு டாக்ஸி வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். மாத்திரையெல்லாம் வாங்கியாச்சு.
ஆ சரிம்மா, சாரிம்மா, என்னால் உனக்கு தான் ரொம்ப சிரமம். நீ வேலைக்கு போகணும்ல.
என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க? உங்களை விட எனக்கு வேலை தான் ரொம்ப முக்கியமா? உங்களை பார்த்துக்கிறத தவிர எனக்கு வேற என்ன வேலை? ம், அங்கே வாங்கினாலும் வரமாட்டேன்றீங்க. வீட்டில் தனியாகவே இருக்கீங்கன்னு தான் டெய்லி நான் மட்டும் வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன். இன்னைக்கு அதே மாதிரி வந்தேன். நல்ல வேலை, நான் வரலைன்னா என்ன ஆயிருந்திருக்கும்?
என்ன ஆயிருந்திருக்கும்? அவ்வளோதான், என்னோட ஸ்டோரி முடிஞ்சிருக்கும். அந்த காட் டிக்கெட் கொடுத்து வர சொல்லியிருந்திருப்பான். நானும் போயிருக்க வேண்டியதுதான்.
ஆனால் மாமா, இந்த நிலைமையிலையும் கூட பாருங்களேன் எப்படி பேசுறீங்கன்னு. ம், உங்க புள்ள வரட்டும், நீங்க இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னு சொல்லி தரேன். அவர் சொன்னாதான் நீங்க அடங்குவீங்க.
உண்மையத்தானம்மா சொன்னேன். இன்னைக்கு நீ மட்டும் வரலேனா என் நிலைமை.
ஐயோ மாமா, இந்த மாதிரி பேசாதீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்க இன்னும் பாருங்க, இன்னும் நிறைய வருஷம் உயிரோட தான் இருப்பீங்க.
எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா என்ன, வயசான காலத்துல ரொம்ப நாள் ஓட்ட முடியல. கூடிய சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்துட்டீங்கன்னா பேரன் பேத்திய பார்த்துட்டு போகலான்னு பார்க்குறேன்.
ம், உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எங்கிட்டு போய் உனக்கு பேரன் பேத்தியை பற்றி கொடுக்கறது?
ஆ, என்னம்மா விச்சி, என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை மாமா, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். டாக்ஸி வந்துருச்சு.
ஆ சரிம்மா.
ராணி, மணி என்ன ஆகுது? இன்னும் சமைக்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
அட இருங்க, ஜொமேட்டோவில் சத்யா ஆர்டர் பண்ணியிருக்கான், அது வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
இது சொமேட்டோ எல்லாம் ஆர்டரா? உனக்கு அறிவு இருக்கிறவி கெட்டு போச்சா என்ன? ஏன் வீட்டில் சமைச்சா என்னம்மா உனக்கு வலிக்குதோ எல்லாம்?
வீட்டில் கேஸு தீந்து போச்சுங்க, அதனால தான். ஒரு நேரம் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. ஏன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
அதெல்லாம் என்னால சாப்பிட முடியாது. இது என்ன நம்ம வீட்டில் புது பழக்கமா இருக்கு? அதான் பின்னாடி விறகடுப்பு இருக்குல்ல, அதுல போய் சமைக்க வேண்டியதானே.
ஏங்க நானும் அதாங்க சொன்னேன். அத்தை தான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.
என்ன கருமாந்திரமோ, என்னத்தை வச்சு கொண்டு வந்து கொடுக்க போறானுங்களோ தெரியல. கண்டதை வாங்கி தின்னுக்கிட்டு என்னதான் பழக்கமோ. எல்லாம் இந்த சத்தியாவை சொல்லணும். அவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து எல்லாம் ஆடிக்கிட்டு திரியுறீங்க.
ஏங்க சத்யா என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னன்னே தெரியலங்க. புதுசு புதுசாக இருக்கு, அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காளாம். உங்களுக்கு பிடிச்ச மட்டன் தொக்கும் கூட ஆர்டர் பண்ணியிருக்கா. வந்தது சாப்பிடுங்க.
ஏய் ஏய், சீ கருமம், வாய மூடுறி, வாய மூடு. ஐயோ கடவுளே, இதுகளை எப்படிதான் நான் திருத்தி சரி கட்ட போறேன்னு எனக்கே தெரியல. இங்க பாரு, ஏதாவது வீட்டுக்குள்ள கவரு கிவரு வந்துச்சு அவ்வளவுதான் பாத்துக்கோ. மரியாதையா போய் விறகடுப்புல சம போ. இன்னும் 10 நிமிஷத்துல எனக்கு இட்லி சாம்பார் வந்தாகணும்.
இட்லி சாம்பாரா? ஏங்க உங்களுக்காக மட்டன் தொக்கு எல்லாம், எறா ஃப்ரை, பறக்கிறது, ஊறுறது, தாவுறது எல்லாம் ஆர்டர் பண்ணிருக்கு. இட்லி சாம்பார் கேட்டுட்டு இருக்கீங்க. பைத்தியமாங்க நீங்க? பைத்தியமா? என்னைக்காவது ஒரு நாள் தானேங்க, அதுல என்னங்க ஆக போகுது?
ஆ, ஒரு நாளுன்னு சொல்லுவீங்க, இதே டெய்லி ஆகும். எனக்கு தெரியாதா இந்த பொம்பளைகளை பத்தி? சமைக்கிறதுக்கு மாச்சு பட்டுக்கிட்டு வெளியில வாங்கி தின்றது. நீங்கெல்லாம் ஒரு குடும்ப பொண்ணுங்களாடி. சீ.
சோபா ஆரம்பிச்சிட்டாரா? இந்த குடும்ப பொம்பளைங்கன்னு இழுத்தாலே ஆரம்பிச்சிருவாரு. ஷூ, இனி நிப்பாட்டவே நிப்பாட்டாதது இது. ராணியே, சாப்பாடு வந்துருச்சுடி, வா வந்து சாப்பிடு.
எம்மா எம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ராணி, அவன் கிடக்குறான், நீ வா நம்ம சாப்பிடுவோம். ஆ இதோ வரேன் தே.
ஏய் ஏய் ஏய், நில்றி. சை, சாப்பாடை கட்டது எப்படி ஓடுறா பாரு. நமக்கு வேற பசி எடுக்குது. ஸோ என்ன பண்றது? சரி, என்னதான் வாங்கியிருக்குங்கன்னு போய் பார்ப்போம். இல்லைன்னா கடையில போய் சாப்பிட்டு வருவோம் நம்மளே.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.